சற்று முன் வெளியான அதிர்ச்சி அறிவிப்பு. ஆதார் அட்டை உள்ள அனைவருக்குமே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இரண்டு அதிர்ச்சி அறிவிப்புகள் இப்போ வெளியாயிருக்கு. அதுவும் அக்டோபர் ஒன்று முதல் அமலுக்கு வர இருக்கிறதாகவும் தகவல் சொல்லப்படுது. இதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு ஹை பண்ணுற ஆப்ஷனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் அட்டை அப்படின்றது சின்ன குழந்தை பிறந்ததுலேருந்து ஒரு மனிதன் இறக்குற வரையும் ஆதார் அட்டை அப்படின்ற ஒரு முக்கியமான அடையாள ஆவணமாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து குழந்தைய பள்ளியில் சேர்க்கறது முதற்கொண்டு ஆதார் அட்டை அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்று. கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும் அப்படின்னாலுமே இந்த நிலையில் இப்போது ஆதார் அட்டை சேவைகளுக்கான கட்டணத்தில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதுவும் அக்டோபர் ஒன்று முதல் வந்து கட்டணம் உயர்த்தப்படும் அப்படின்ற அறிவிப்பு வெளியாயிருக்கு. முதல் அறிவிப்பா, அதாவது நீங்கள் ஆதார் அட்டையில் ஆஃப்லைன் மூலமாக ஆதார் அட்டையில் பெயர், முகவரி இந்த மாதிரி ஏதாச்சும் மாற்றம் செய்யணும் அப்படின்னா அதற்கு ஒவ்வொரு மாற்றத்துக்குமே ஐம்பது ரூபா இருந்துச்சு. ஆனால் இது வந்து இப்போ எழுபத்தி ஐந்து ரூபாவாக உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்ற அறிவிப்பு வெளியாயிருக்கு. இது கூடவே பயோமெட்ரிக் தகவல்களை நம்ம வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னா நூறுரூவா இருந்த நிலையில் இப்போ நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாக உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்ற அறிவிப்பை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அக்டோபர் ஒன்று முதல் அமலுக்கு வர இருக்கிறதாகவும் தகவல் தெரிவிக்கிறது. நீங்கள் புதுசாக ஆதார் அட்டை வந்து பெறணும் அப்படின்னா அதற்கு எந்த கட்டணமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமே ஆதார் மையம், இ சேவை மையங்களில் நீங்கள் போயிட்டு அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் கட்டணம். அக்டோபர் ஒன்று முதல் வந்து இந்த கட்டண உயர்வு அனைத்து இடத்துலையுமே காணப்படும். ஆன்லைன் மூலமாக வந்து நீங்கள் இலவசமாக அப்டேட்களை வந்து மேற்கொள்ள முடியும். அதற்கு எந்த கட்டணமுமே அடுத்த வருஷம் ஜூன் வரையுமே கிடையாது. ஸோ வேணுங்கிறவங்க ஆன்லைன் மூலமாக வந்து உங்களோட ஆதார் அட்டை திருத்தங்களை மேற்கொண்டுக்கலாம். அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதார் அட்டையில் திருத்தங்களை மேற்கொள்றதுக்கு நம்ம இனிமே அலையாத மாதிரி அங்கங்கே இ சேவை மையம் போகணும், போஸ்ட் ஆஃபீஸ் போகணும், இந்த மாதிரி அலையாமல் ஆப் மூலமாகவே வந்து எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஆப்பை வந்து நாங்கள் வெளியிட போகிறோம் அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட்டையும் வெளியிட்டிருக்காங்க. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் மூலமாகவே இனிமேல் ஆதார் அட்டையை டவுன்லோட் பண்ணிக்கலாம் சாஃப்ட் காப்பியை அப்படின்னு ஒரு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை சேவ் பண்ணிக்கிறது மூலமாக நம்ம ஈஸியாக வந்து வாட்ஸ்அப் மூலமாகவே நம்மளோட ஆதார் அட்டையை டவுன்லோட் பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. Nine zero one three one five one five one five. So இந்த நம்பரை சேவ் பண்ணுறது மூலமாக my gov help desk அப்படின்ற ஒரு இது வந்து காமிக்கும். இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் இல்லைனா நமஸ்தே அந்த மாதிரி வந்து மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட டுவெல் டிஜிட் ஆதார் எண்ணை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை கொடுத்ததுமே உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஆதார் அட்டை அப்படின்றத நீங்கள் ஈஸியாக வாட்ஸ்அப் மூலமே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அனைத்து அப்டேட்டுமே அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.